ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த 2026ஆம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த 4 கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத 2ஆம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். 3ஆம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் 11ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். 15ஆம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். 16, 17 மற்றும் 18ஆம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். 19, 20, 21ஆம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்து இருக்கும். இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். 26ஆம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்கப் போகின்றனர். ரிஷப ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் மாத ஆரம்பத்தில் 10ஆம் வீடான ஜீவனஸ்தானத்தில் கும்ப ராசியில் இருந்தாலும் 2ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மாத கடைசியில் 26ஆம் தேதி 12ஆம் வீடான மேசத்திற்கு மீண்டும் பெயர்ச்சியாவதால் இந்த மார்ச் மாதம் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். பலன்கள் கலவையாக காணப்படும். ஆயுள் மற்றும் லாபஸ்தான அதிபதியான குரு பகவான் வரவுஸ்தானத்தில் 11ஆம் தேதிக்கு பின் சுயபலம் பெறப்போகிறார் என்பதால் வேலையில் இருப்பவர்களுக்கு மாத ஆரம்பத்திலிருந்தே வேலை பளு குறைவாக இருக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டாகும். சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது மிகவும் உகந்த காலம். ஏற்கனவே தொழில் புரிந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த மார்ச் மாதத்தில் நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும்.
குடும்பத்தில் பணப்புழக்கம் சீராக இருக்கும். பணத்தட்டுப்பாடும் குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் எடுக்க உகந்த மாதமாக இது காட்டுகிறது. திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு நல்ல வரன் வரத் தொடங்கும். திருமணமான தம்பதிகளிடையே ஒற்றுமை பலமாகும். உறவினர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடியுங்கள். சில சமயங்களில் வீண் வாக்குவாதங்கள் வர வாய்ப்புள்ளதால் பொறுமை அவசியம். பிள்ளைகளின் கல்வி பற்றி எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் பலமாக அமர்ந்திருப்பதால் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த நிலுவைத் தொகைகளும் வசூலாகும். 27ஆம் தேதி மார்ச் மாதத்திற்கு பிறகு செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் விரயஸ்தானமான மேச ராசிக்கு செல்வதால் தேவையற்ற செலவுகள் தேடி வரும். இல்லத்தரசிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சுதந்திரமாக செயல்படக்கூடிய காலம் இது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். உங்களுக்கு பிடித்த விஷயங்களிலும் ஈடுபடுவீர்கள். ஆனால் மாத பிற்பகுதியில் செலவுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. காதலிப்பவர்களுக்கு இந்த மாதம் கலவையான மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன் ஆரம்பத்தில் வக்கர நிலையில் இருப்பதால் ஒரு சிலருக்கு காதல் கசக்கும். மாத இறுதியில் மாற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அருமையான மாதம் என்றே சொல்லலாம். கல்வியில் கவனம் நன்றாக அமையும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டாகும். மேல் படிப்பிற்கு சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். வெளிநாடு சென்று படிக்க நினைப்பவர்களுக்கும் நல்ல செய்தி உண்டாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இருப்பினும் சனியின் பார்வை ராசி மீது விழுவதாலும் 4ஆம் வீட்டில் கேதுவும் 10ஆம் வீட்டில் ராகுவும் இருப்பதால் உடல் சோர்வு அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். முறையான உடற்பயிற்சி மற்றும் தியானம் நல்ல தீர்வாகும். மார்ச் மாதத்தில் 12 மற்றும் 13ஆம் தேதி சந்திராஷ்டமம் என்பதால் அன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு விரையாதிபதி மற்றும் திருமணஸ்தான அதிபதியான செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பலம்தான். அதனால் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும். குரு பகவான் சுபகிரகமாக இருந்தும் ரிஷபராசிக்கு பெரிய அளவில் நன்மை செய்யாது என்றாலும் மற்ற கிரகநிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. அதோடு மார்ச் மாதம் 3ஆம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த 2026இன் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை 7:32 முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும்.
கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.